ஒரு வாசல் எனக்காய் திறந்திருக்கும், அதை பூட்டவே யாரும் இல்லை. என் கிரியைகளை என் தேவன் அறிவார், துதிகீதம் பாடிடுவேன், துதிகீதம் பாடிடுவேன், அல்லேலூயா பாடுவேன், அவர் நாமத்தை போற்றுவேன், மீட்பரை தேடுவேன், மாபரன் இயேசுவை. ஒரு வாசல் எனக்காய் திறந்திருக்கும், அதை பூட்டவே யாரும் இல்லை. கொஞ்சம் பலன் இருந்தும் பஞ்சம் பசி வந்தாலும் நாமத்தை மறுதலியே, அவர் நாமத்தை தரித்து போரிடும் எனக்கு பலன் தாரும் ஏசையனே, புது பலன் தாரும் ஏசையனே. ஒரு வாசல் எனக்காய் திறந்திருக்கும், அதை பூட்டவே யாரும் இல்லை. பெலன் உள்ளவன் என்ற பெயர் எனக்கிருந்தும் செத்தவன் போல் தூங்க மாட்டேன். இனி விழித்து கொண்டிருப்பேன், விளைந்த நிலம் காண்பேன், அறுப்புக்கு நானே செல்லுவேன், பயிர் சாகும் முன்னே அறை கட்டுவேன். ஒரு வாசல் எனக்காய் திறந்திருக்கும், அதை பூட்டவே யாரும் இல்லை. என் கிரியைகளை என் தேவன் அறிவார், துதிகீதம் பாடிடுவேன், துதிகீதம் பாடிடுவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வாசல் எனக்காக திறந்திருக்கிறது. அந்த வாசல் உண்மையான மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து கடந்து சென்ற வாசல். அவர் லோ யோவான் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், நானே மெய்யான வாசல், என் வா நான் சென்ற அந்த வாசல் வழியாக நடந்து வருகிறவர்கள் நித்திய இளைப்பாறுதற்குள்ளே கடந்து செல்லலாம்.
உண்மையற்ற மேய்ப்பன் இந்த உண்மையான வாசல் வழியாக போக மாட்டான். அவனுக்கு வாசல்லே கண்களுக்கு தெரியாது. அவன் என்னென்னா வாசலை தவிர மற்ற இடத்துல தாவி குதிச்சு போயிடுவான். அவன் பின்னால் போகாதீங்க அப்படிங்கிறாரு. அப்போ ஆண்டவர் நானே வாசல்னு சொல்லுகிற அதே ஆண்டவர் அந்த வாசலில் ரெண்டு விதமான வாசலை சொல்கிறாரு. ஒன்று இடுக்கமான வாசல், இன்னொன்று விசாலமான வாசல். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலையும் வாசிக்கிறோம், mathew ஏழாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலையும் வாசிக்கிறோம். mathew ஏழு பதிமூணு வாசிக்கும் பொழுது, இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாக இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஆனால் அந்த வழியாக போகிறவங்க, விசாலமான வழியில் போகிறவங்க நித்தியத்துக்கு போய் சேர முடியாது. இடுக்கமான வாசல் வழியாக நான் போனேன், நான் நித்தியத்தில் போய் சிங்காசனத்தில் உட்காந்துருக்கேன். நான் சென்ற பாதையிலே நீங்கள் வந்தால் தான் என்னை போல நீங்களும் பிதாவினுடைய பக்கத்தில் சிங்காசனத்தில் அமர முடியுங்கிறத கற்றுத்தருகிறார். ஒருவேளை பிபிலிக்கலாக நம்ம திங்க் பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணோம்னா, விசாலமான வழி அப்படின்னா என்ன? ஒரு நூறு பேர் போகிற பாதையில் பத்து பேர் நடந்து போகிறது. நல்ல நூறு பேர் போகிற விசாலமான ஒரு பாதை, அதில் வெறும் பத்து பேர் தான் போனால் எப்படி இருக்கும்? ஃப்ரீயாக போகலாம், கஷ்டமே இருக்காது, சுகமான பிரயாணமாக இருக்கும். ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்க. வெள்ளை சட்டை போட்டு போனோம்னா கூட அது கலங்க க கசங்காமல் வருவாங்களாம். அங்கே வேர்வை இருக்காது, நாற்றம் இருக்காது, ஒருவர் ஒரு மிதித்து கொள்வகிற நெருக்கடி இருக்காது, நல்லா ஜாலியாக போகலாம். ஆனால் அந்த வாசல் விசாலமாக இருக்குது, போய் சேர்ற இடம் வந்து கேட்டின் வாசல், நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. ஆனால் இடுக்கமான வாசல்னால் என்ன? பத்து பேர் போகிற இடத்துல நூறு பேர் போகிறது, அப்படியே ஆப்போசிட்டு. இந்த பாதையில் பயணிக்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கிக்கிட்டு இருப்போம், பாடு இருக்கும், காலை ஒருத்தன் காலை ஒருத்தன் மிதிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, வேர்வை கொட்டும், சில நேரம் ரத்தம் கூட வழியும். ஆனால் அந்த பாதையில் நடந்து போகும்போது கஷ்டமாக இருக்கும். அந்த பாதை நம்ம கொண்டு போய் சேர்க்கிற இடமும் நித்தியமாக இருக்கும், அழிவில்லாத நித்தியமாக இருக்கும். அங்கே நமக்கு சிங்காசனம் இருக்கும். இடுக்கமான வாசல் வேணான்னு சொல்லி புறக்கணிச்சிட்டு விசாலமான வழியில் போனேன்னா அந்த சிங்காசனத்தில் எனக்கு இடம் கிடைக்காது, இயேசுவோடு அமர்கிற பாக்கியம் கிடைக்காது. இப்போ இந்த உலகம் இன்றைக்கி எதை விரும்புது? அழகாக போட்டிருக்க இந்த வசனத்தில் விசாலமான வழியில் பிரவேசிக்க விரும்புகிறவங்க தான் அநேகர் இருக்கிறாங்க. இந்த இடுக்கமான வாசல் வழியாக போகிறவங்க ஒரு சிலர் தான் இருக்காங்க.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதில் பயணித்தார். அவரை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மிஷினரிகள், அயல்நாட்டிலேருந்து வந்தவங்க, இப்போ வட மாநிலத்துக்கு போயிருக்கிறவங்க அநேகர் பார்த்திங்கன்னா இங்கிருந்து வாழ்கிற இடத்துல இருந்து கொண்டு இடுக்கமான வாச வாசல் வழியாக பிரவேசிப்பதற்கு தங்களை அர்ப்பணிக்கிறாங்க. ரொம்ப சின்ன கூட்டமாக இருக்கலாம், ஆனால் இந்த கூட்டம் தான் நித்தியத்துக்குள்ளே போக முடியுங்கிறத ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நான் சுகமான ஆசீர்வாதமான என்னை பாதிக்காதபடி ஒரு ப வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன்னா அது விசாலமான வழி, அது கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியாக இருக்கும். அது ஆண்டவரிடத்தில் போய் சேர்க்காது. முடிவு பார்க்கும் பொழுது நல்லா நம்ம ஊழியம் செய்யலாம், சு எளிதான ஊழியங்களை செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஆண்டவர் சென்று இடுக்கமான வா அந்த பாதை வழியே போய் அந்த வாசலுக்குள் நுழைஞ்சாதான் அதுதான் நித்தியத்துக்கு போகிற வழி. அதில் பாடு இருக்கும், மரணம் இருக்கும், துன்பம் இருக்கும், அவமானம் இருக்கும், தரக்குறைவாக பேசுகிறது இருக்கும், சிறையிருப்பு இருக்கும், இரத்த சாட்சிகள் இருக்கும். ஆனாலும் முடிவோ நித்திய ஜீவன். இன்றைக்கு எந்த வாசலை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம்? உலகம் விசாலமான பாதையில் போகிறத விரும்பலாம். ஆனால் நானும் நீங்களும் இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசித்து விசாலமான வழியில் போகிறவங்களெல்லாம் எச்சரித்து இடுக்கமான வாசலுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி அழைப்பிடுவோம். கர்த்தரோடு கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய அவருடைய சிங்காசனத்தை நமக்கு பகிர்ந்து கொடுப்பார். அவர் பின்னே செல்வ ஆடுகளைப் போல அவர் சித்தம் செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.